வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி கோவக்காய் கறி பண்ண போகிறோம். அதுக்காக இதில் எண்ணெயை விட்டுண்டு கடுகு தாளித்து கோவக்காயை போட்டு உப்பு, மஞ்சப்பொடி, தனி மிளகாத்தூள், இதில் காஷ்மீரி சில்லி சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். குண்டு மிளகாய், நீட்ட மிளகாய், காஷ்மீரி சில்லி மூணுத்தையும் ஈக்குவல் போர்ஷனில் போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தூளை போட்டிருக்கேன். இப்போ இதை நிறைய எண்ணெய் விட்டு வதக்க போகிறோம். நான் இது வதக்கிற கறி பண்ண போகிறேன். அதனால் ஸ்டீம் குக் பண்ணலை. இது வதங்கிடும்.
நான் தான் சொல்லியிருக்கேன், ஜனவரியில நாங்க அறிவிக்கிறோம், நான் தெளிவா உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு எலெக்ஷன் விவசாயம் ஒட்டுமொத்தமா
இந்த நம்ம கோவக்காய் கறி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிடுறோம்.
அப்புறம் இங்க இருந்து நம்ம முதல்வர் பார்த்தா மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துல
நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க.
நம்மளும் ஒரு பங்குக்கு தண்ணி கரண்ட் அனுப்பிச்சு விடுறோம்னு அவங்க ஒரு கடிதம்.
கோவக்காய் ரொம்ப நல்லது. ஃபுல் ஃபைபர் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது.
இது மக்களுடைய வாழ்வாதாரம், விவசாயிகளுடைய வாழ்வாதார பிரச்சனை.
பிபிக்கு, சுகரு, கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. ஹெல்த்தி ஃபுட்டு.
நீங்க நல்லா இருக்கீங்களா, நீங்களும் அப்படின்னு ஏதோ நல்லா விசாரிக்கிற மாதிரி இங்கிருந்து அங்க கடிதம், அங்கிருந்து இங்க ஒரு கடிதம் அனுப்புறது.
நன்றி, வணக்கம்.